தன்வந்திரி பகவானே, உங்களை நான் பணிகிறேன். உங்கள் பாதம் தொட்டு வணங்கி உங்களிடம் பிரார்த்தனை செய்கிறேன். எனக்கு நோயின் தாக்கம் இல்லாமல், நோயினால் ஏற்படக்கூடிய தொந்தரவு இல்லாமல், நோயே வராமல், மலைபோல் வந்தாலும் அதை பனிபோல் நீக்கி என் வாழ்வில் நல்லதை நடத்தி கொடு நடத்தி கொடுத்து வாழ்க்கையில் நம்பிக்கை ஏற்பட்டு நம்பிக்கையுடன் நான் வாழ்வதற்கு நான் உங்களை வணங்கி பற்றி உங்கள் நாமத்தை சொல்லி உங்களை நாடி வந்து வலம் வந்து உங்களை பிரார்த்திக்கிறேன். என்னுடைய ஊழ்வினையும் தெரியாது, கர்ம வினையும் தெரியாது. இந்த ஜென்மத்தில் எவ்வளோ பாவங்கள் செய்தேன் என்றும் நான் அறியேன். அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் ஏராளம். அதனால் நோய் வராமல், நோயின் தாக்கம் இல்லாமல் என்னை வாழ்விக்க வேண்டும். என்னை வாழ்விப்பீர்கள். வாழ்விக்க உங்களை நான் பிரார்த்தனை செய்கிறேன். என்னுடைய அனைத்து கர்மவினையும் தீர்த்து எனக்கு நோயில்லாத பயமில்லாத வாழ்க்கை கொடுத்து வாழ்வாங்கு வாழ உங்கள் பாதங்களை பற்றி சரணாகதி அடைகிறேன், சரணமடைகிறேன். தன்வந்திரி பகவானை எங்களை காத்து ரட்சித்து காப்பாற்ற வேண்டும். என் பாதமே சரணம்.